இது பெரிய மீன்.
ஆயிரத்தி அறுநூறு ஆயிரத்தி அறுநூறு ஆயிரத்தி அறுநூறு
ரெண்டுக்கும் தொள்ளாயிரம் ரூபாயா? தம்பி பாருங்க, தூண்டிலே மீன் பிடிச்சிட்டேன். இந்த இருங்க போகுது மீனை பிடிச்சிட்டு. வணக்கம் Nattamai. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் வந்து நாகப்பட்டினத்தில் தான் இருக்கிறேன். நாகப்பட்டினத்தில் வந்து நாகப்பட்டினத்தில் உள்ள மீன் மார்க்கெட்டை பார்க்க வந்திருக்கேன். மீன் மார்க்கெட் தான் எனக்கு பின்னாடி நிற்க பார்த்தீங்கன்னா வெறும் போட்டு தான் நிற்கிது. ஏகப்பட்ட லட்சக்கணக்கான போட்டு நிற்கிது. நான் இது வரைக்கும் நாகப்பட்டினம் மீன் மார்க்கெட்டோ ஹார்பருக்கோ வந்ததில்லை. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன். இன்றைக்கி இந்த வீடியோ தான் நம்ம சேனலில் ஃபுல்லாக வரப்போகுது. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்க, கமெண்ட் பண்ணிக்க. எனக்கு எய்த்தாப்பில் வெயில் அடிக்குது, கண்ணு முழிக்க முடியல. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் நாகப்பட்டினம் ஹார்பர் மீன் மார்க்கெட்டு. இப்போ தான் உள்ளே போகிறேன். இது பெரிய மீன். என்ன மீனுன்னா திருக்க, தூக்க முடியலை, சரியான திருக்க. எத்த தண்டி இருக்குன்னு பாருங்க, சொலகு மாதிரி இருக்குது. நாகப்பட்டினம் மீன் மார்க்கெட்டு ஹார்பர். அது எவ்வளோ வண்டி நிற்கிது. மீனை பாருங்க, ஏலம் போடுறாங்க. மீன்பிடி காலம் இருக்குது. இறால பாருங்க, மீன்பிடி தடைக்காலம் போட்டிருக்காங்க. ஃபுல்லாக மீன் தான், சூப்பராக இருக்குது. வார அள்ளி போடுறத வார மீனை. சரியான கூட்டம். ஆனால் இப்போ மீன்பிடி காலம் போட்டிருக்காங்க, தடை போட்டிருக்காங்க. சின்ன போட்டில் பிடிச்ச மீன் மட்டும்தான் ஏலம் போட்டு விற்றுக்கிருக்காங்க.
ஆயிரத்தி அறுநூறு ஆயிரத்தி அறுநூறு ஆயிரத்தி அறுநூறு ஆயிரத்தி அறுநூறு ஆயிரத்தி அறுநூறு ஆயிரத்தி அறுநூறு ஆயிரத்தி அறுநூறு
பெரிய மீனாக இருக்குது. ஆயிரத்தி அறநூறுவாய்க்கு ஏலம் போகுது.
ஆயிரத்தி அறுநூறு ஆயிரத்தி அறுநூறு ஆயிரத்தி அறுநூறு
பாரு மேலே
ஆயிரத்தி எட்நூறு ஆயிரத்தி எட்நூறு ஆயிரத்தி எட்நூறு
பொடி இறால்.
அது எவ்வளோ சங்கரா மீன்? ரெண்டுக்கும் தொள்ளாயிரம் ரூபாயா? பாரு மீனெல்லாம் ஓரளவு பாரு. ஆனால் மீன்பிடி தடைக்காலம் இருக்குது. ஆனால் மீன் நிறையா வந்திருக்குங்க. இது இறால் இருக்குது, பெரிய இறால் மீனப்பா. ஆனால் மீன் வெரைட்டி வரல, சின்ன சின்ன மீனாக தான் இருக்குது. இது பெரிய மார்க்கெட்டு. இங்கே பாரு, இங்கே தான் பெரிய மீன் இருக்குது. பெரிய மீனாக கிடக்கு. என்ன மீன் தெரியல. இது பாறை மீன் நினைக்கிறேன். சரியான மீன். ஐஸ் போடுறா. இது என்ன மீன் தெரியல, நெய் மீன் மாதிரி இருக்குது. இந்த இடத்துல கருவாடு விற்கிறா. கருவாடு மீன் க்ளீன் பண்ணுறாடா.
என்னடா இது, எதையாவது உனக்கு போட்டு முழுங்கிருக்கு. இந்த மீன் வாங்கி வாங்கி செத்து முடியும்.
இது ஹார்பர். ஹார்பர் இது வந்து கடற்கரை ஓரத்தில் இருக்குது. நாகப்பட்டினத்தில் இப்படி அமைஞ்சிருக்கு. சூப்பராக இருக்குது. எல்லா போட்டும் நிற்கிது பாருங்கள். பூரா விசைப்படகு. இது நிற்கிறதே இப்போ வந்து இந்த சிமெண்ட்டு கட்டியிருக்காங்க. இந்த சிமெண்ட்டு ஓரத்தில் நிற்கிது அங்கே டயர் போட்டு. எப்படி இருக்குன்னு பாருங்க. இதை பாருங்க. இது கீழே கடல். கடல் ஓரத்தில் கொண்டு வந்து உள்ளே நிப்பாட்டியிருக்காங்க. இந்த பக்கெட்டு பூரா அப்படியே போட்டு ஃபுல்லாக நிற்கிது. இங்கேருந்து அந்த தளவு வரையும் அந்த பாலம் வரைக்கும் நிற்கிது. இங்கிட்ட அப்படியே மீன் market, full and full mean market. அதுக்கு அப்படியே அங்கிட்டு வந்து க்ளீன் பண்ணுற இடம், மீன் க்ளீன் பண்ணுற இடம். இப்போ வந்து மீன் மீன்பிடி தடைக்காலம் போட்டிருக்காங்க. அதனால் மீன் வந்து வரத்து கம்மியாக இருக்குது. கடல் ஒரு தம்பி கழுவிக்கு இருக்காப்புல போட்டை. பரவாயில்ல, தடை காலத்துலேயே இவ்வளோ மீன் வருது. ஆனால் பாருங்க எவ்வளோ மீன். இது அப்படியே நீ ஏலம் போடுவான்னு நினைக்கிறேன். பாருங்க எவ்வளோ மீன் கிடக்கு. இது அப்படியே ஹார்பர் இந்த கப்பல் பூரா நிற்கிது பாருங்க. இவ்வளோ பெரிய போட்டாக இருக்குது. ஏங்க அப்பா, இந்த பாருங்க போட்டு, பைப்பர் போட்டு பூரா வருது பாருங்க. எல்லாம் சின்ன போட்டில் மட்டும்தான் மீன் பிடிக்கணும் போருக்கு. இந்த போட்டு பூரா அப்படியே நிப்பாட்டி வச்சுருக்கா. நல்லா பெரிய மார்க்கெட்டுங்க, சரியான மார்க்கெட்டு.
பாருங்க, இது வந்து ஒரு காவா மாதிரி வெட்டியிருக்கா. இது கடல் தண்ணி தான், ஆனால் காவா மாதிரி வெட்டியிருக்கா. இந்த பாலத்துக்கு அங்கிட்டு தான் கடல் இருக்குது. அது வழியே அப்படியே வந்து போட்டு அப்படியே இங்கே வந்து இந்த மார்க்கெட்டில் வந்து ஸ்லோ பண்ணி நிப்பாட்டுவாங்க. நான் வருவார், பைப்பர் போட்டு மீன் பிடிச்சிட்டு வருது.
போட்டு அனுப்பிடு.
இந்த மீன் ஃப்ரெஷ்ஷான மீன், இப்போ தான் பிடிச்சிட்டு வந்திருக்கா.
போகும் போகும் போது போட்டு அப்புறம் விலங்கு அட்டி அந்தாண்ட போயிடும். சரிங்களா? என்ன காரணம்?
தம்பி பாருங்க, தூண்டிலே மீன் பிடிச்சிட்டேன். துள்ளுது மீன். இந்த போட்டை உள்ளே வருது பாருங்க. அந்த பாருங்க, ஒவ்வொரு வலையில் இருக்க மீனை தட்டிக்கிட்டு இருக்கா. அங்கிட்டு பூரா போட்டு நிற்கிது பாருங்க. மீன் அங்கேருந்து இந்த பாக்ஸ்லேருந்து எடுத்துகிட்டு வர்றா பாருங்க. பிடிச்ச மீனை அந்த பாக்ஸில் போட்டு வச்சுருக்காங்க. அங்கேருந்து கொண்டு வர்றாங்க. கொண்டு வந்து இந்த ட்ரேயில் அடிக்கிறாங்க. போட்டு போகுது பாருங்க. மீனை எப்படி குமிச்சு வச்சுருக்கான்னு பாருங்க. எல்லாம் சின்ன போட்டில் பிடிக்கிறது, பைப்பர் போட்டில் பிடிச்சி அப்படியே கொண்டு வந்து வச்சு ஏலம் போடுறாங்க. இங்கிட்டு பூரா கருவாடு, கருவாடு மீன் க்ளீன் பண்ணுற இடம். இந்த பக்கத்து இங்கே மீன் ஏலம் போடுறா. இங்கே போய் பார்ப்போம் வாங்க. பெரிய பெரிய மீனாக இருக்குது, சரியான மீனுங்க. பாருங்க, மீன் இருக்குது, பாறை மீன், இறால், அங்கே இருக்க வஞ்சரம், பூரா கருவாடு. எப்படி குமிச்சு வச்சுருக்கா பாருங்க. நெத்திலி, இது பற்ற கருவாடு. என்ன கருவாடு? மார்க்கெட்டில் இருக்க பலார கடை, கடலைக்கரை. எவ்வளோண்ணே படி? இருபத்தஞ்சி ரூபா படி. அப்ப கடை. ஏதோ புட்டு, கிழங்கு. பாருங்க, அம்மா வடை சுடுது, அப்பம் விற்கிறாங்க, பூக்கடை.
பழங்கள், காய்கறி, மாம்பழம். இது பூரா அந்த மீனை ஐஸ் வச்சு ஏற்றிட்டு போகிறது. ஃப்ரிட்ஜர் வண்டி, லாரி. இது பூரா கருவாடு காய வைக்கிற இடம். பூராமே கருவாடு காய வைக்கிற இடம். பாருங்க, மீன் வாங்கிட்டு போகிறாங்க. பாருங்க, கருவாடுக்காண்டி மீனை வாங்கிட்டு வந்து வச்சுருக்காங்க. பூரா கருவாடு. பாருங்க, கருவாடு காயிறதை பாருங்க, எவ்வளோ கருவாடு காய போட்டிருக்கா. காய போட்டு அதை இனிமேல் அள்ளி வைப்பா. படிக்கிற வெயிலுக்கு அதெல்லாம் சல்லுன்னு சுருண்டு போயிடும் ஒரே நாளில். அவ்வளோ கருவாடு. கடைசியாக அந்த மீன் மார்க்கெட்லேருந்து வந்தாச்சு. இதுதான் அந்த அங்கே இருக்க பாருங்க கூட்டமாக இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் அந்த மீன் மார்க்கெட்டு. இப்போ அங்கே தான் நம்ம வீடியோ எடுத்தோம். எடுத்துகிட்டு அப்படியே பாலத்துக்கு வந்தாச்சு. இப்போ பாலத்தில் நிற்கிறோம் பாருங்கள், எவ்வளோ போட்டு இருக்குன்னு பாருங்கள். பூரா பைப்பர் போட்டு, விசைப்படகு அம்புட்டு எல்லாம் தொழிலுக்கு போயிட்டு வந்தது. இந்த ஒரு போட்டு வருது பாருங்க. இது வந்து கடல் கிடையாது, கடல் தண்ணி. ஆனால் அப்படி ஆற்று மாதிரி அப்படியே தண்ணி போகுது, கடலில் போய் கலக்குது. இந்த இருங்க போகுது மீனை பிடிச்சிட்டு வரிசையில் போகுது பாருங்க. இந்த போட்டை தான் இந்த மீன்பிடி தடை காலத்தில் வந்து இந்த போட்டில் தான் மீன் பிடிக்கணும். பெரிய வீட்டில் போய் பிடிக்கக்கூடாதான். இனி இனப்பெருக்கத்துக்காண்டி தடை போட்டிருக்கால, அதுக்காண்டி சின்ன பைப்பர் போட்டில் போய் தான் பிடிக்கணும். அங்கே பெரிய போட்டு பூரா நிப்பாட்டி வச்சுட்டா பாருங்க, எல்லாமே நிற்கிது. இது பாலத்துக்கு இந்த பக்கத்து, அப்படியே பாலத்துக்கு அந்த பக்கத்து பாருங்கள் கடற்கரை எப்படி இருக்குன்னு பாருங்க. பூரா கடற்கரை பாருங்க. அப்படியே பாலத்துக்கு இங்கிட்டு வந்தாச்சு. இது பூரா அந்த கடல் தண்ணி தான். எவ்வளோ போட்டு நிற்கிது பாருங்கள். பெரிய போட்டு பூரா நிப்பாட்டி வச்சுட்டா. இந்த தண்ணி அப்படியே கடலில் இருந்து தான் வருது. நாகப்பட்டினம் சூப்பராக இருக்குங்க, அருமையான ஊர், தொழிலுக்கேற்ற ஊர். வருங்க இந்த போட்டை அப்போ அங்கிட்டு பார்த்தோம்ல, அந்த போட்டை அப்படியே இங்கிட்டு போகுது பாருங்க. இந்த சின்ன போட்டு பூரா மீன் பிடிச்சிட்டு வருது பாருங்க. அப்படியே போட்டை ஓரம் கட்டுறாங்க. அல்ல போட்டு ஓட்டுறாரு எப்படி நிற்கிறாருன்னு பாருங்க, சும்மா ஜம்முன்னு நிற்கிறாரு.
பயங்கரமாக ஆண்டு ஓட்டுறாரு போட்டு. வரிசையில் வருது பாருங்க. தொழிலுக்கு போயிட்டு வந்து மீனை பிரிக்கிறாங்க. பூரா எப்படி நிற்கிது பாருங்க. தொழிலுக்கு போயிட்டு வந்திருக்காங்க, மீனை பிரித்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. வெயில் மண்டையை பொழக்குதுங்க, நெத்திலே அடிக்குது.